நம்மள நிறைய பேரு ஒருத்தவங்க சின்ன வயசுலயே எதிர்பாராத விதமா மரணம் அடைஞ்சிட்டாதான் அவங்களோட ஆத்மா தான் பேயா மாறுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது எல்லாமே உண்மையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஒரு சில சமயங்கள்ல ரொம்பவே வயசாகி இயற்கை மரணம் அடைஞ்சவங்களோட ஆத்மா கூட அவங்க வாழ்ந்த இடத்தை விட்டு போகிறதுக்கு மறுக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி சுஜாதா அப்படின்ற ஒரு பொண்ணுக்கும் அவங்க அம்மாவோட வாழ்க்கையிலையும் நடந்த ஒரு அமானுஷ்யமான திகில் சம்பவம். ஒரு வாடகை வீட்டுல கால் ரெண்டுமே நடக்க முடியாத ஒரு வயசான பாட்டி அந்த வீட்லயே மரணம் அடைகிறாங்க. அப்படி செத்து போன பாட்டியோட ஆத்மாவும் அந்த இடத்துலயே தங்கிடுது. இது எதுவுமே தெரியாம சுஜாதாவும் அவங்களோட குடும்பமும் ரொம்பவே சந்தோஷமா அந்த வீட்டுக்கு குடியேறாங்க. இந்த ஆத்மாவால இவங்களுக்கும் இவங்களோட குடும்பத்துக்கும் என்ன மாதிரியான அமானுஷ்யங்கள்லாம் நடந்தது அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் 2011 மார்ச் மாசம் சென்னையில அமைஞ்சிருக்கிற அண்ணா நகர் அப்படின்ற ஒரு இடத்துல தான் அரங்கேறி இருக்கு. சுஜாதா அப்படின்ற ஒரு 10 வயசு பொண்ணு அவங்க அப்பா அம்மா 2 தம்பிங்களோட ரொம்பவே சந்தோஷமா அங்க இருக்கிற ஒரு வாடகை வீட்டுக்கு குடியேறி இருக்காங்க. ஆரம்பத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே சாதாரணமா தான் ஒரு 3 மாசம் அந்த வீட்டுல இவங்க எல்லாருமே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு ஒரு பிரச்சனையா ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நாள் வழக்கம் போல காலையில அவங்க அப்பா வேலைக்கு கிளம்பி போகவும் அவங்க அம்மா வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு 12ல இருந்து 1 மணி போல கொஞ்சம் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல இவங்க வீட்டோட கிச்சன்ல இருந்து ஏதோ வித்தியாசமா சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. இவங்க அம்மாவும் சரி இந்த பசங்க தான் ஏதோ ஒரு வேலை பண்ணுதுங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த சவுண்டும் அதிகமா கேட்க ஆரம்பிக்குது. யாரோ ஒருத்தங்க ஒரு எம்டியான பாத்திரத்துல கொஞ்சோண்டு அரிசிய போட்டு கையை விட்டு சுத்துனா எந்த மாதிரியான சவுண்டெல்லாம் கேட்குமோ அந்த மாதிரியான சவுண்டு அவங்க அம்மாக்கு கேட்டிருக்கு. அதுவும் தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. உடனே இவங்களும் ஒரு மாதிரி அரை தூக்கத்துல எந்திரிச்சு அது யாருன்னு சொல்லி போய் பார்க்க சொல்ல இவங்களோட 3 பசங்களும் அந்த வீட்டுக்கு வெளியே நின்று விளையாடிட்டு இருக்கிறது இவங்களுக்கு தெரியுது. இவங்க 3 பேரும் வெளியே இருக்க சொல்ல நம்ம வீட்டோட கிச்சன்ல யார் இருக்கிறது அப்படின்ற ஒரு குழப்பத்தோடையே இவங்க அம்மாவும் அந்த இடத்த போய் பார்க்கறாங்க. அப்போ அந்த இடத்துல யாரையுமே காணோம். ஆனா ஒரே ஒரு பாத்திரம் மட்டும் தரையில இருக்கவும் உடனே இவங்க அம்மா வெளியே விளையாடிட்டு இருக்கிற அந்த சுஜாதா பொண்ணை கூப்பிட்டு எதுக்காக இந்த பாத்திரத்தை கீழே போட்டிருக்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே இந்த பொண்ணும் அதுக்கெல்லாம் நான் எடுக்கல, நான் இந்த கிச்சன் பக்கமே வரல அப்படின்னு சொல்லவும் இவங்க அம்மாவோட மனசுக்குள்ளேயும் ஒரு விதமான குழப்பம் உருவாக ஆரம்பிக்குது.
இருந்தாலும் இது ஒரு பெரிய விஷயமா அவங்க அப்போ எடுத்துக்கல. நாட்களும் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிக்குது. இவங்க அம்மாவோட மனசுக்குள்ளேயும் இந்த வீட்டுல நம்ம மட்டும் கிடையாது, நம்ம கூடவே வேற யாரோ இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு உணர்வு அவங்களுக்கு உருவாகுது. அடிக்கடி இவங்க வீட்டோட கிச்சன்ல இவங்க அம்மா ஒரு பொருளை ஒரு இடத்துல வைக்கவும் அது இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வேற ஒரு இடத்துல மாறி மாறி இருக்கிறதையும் இவங்க அம்மா கண்டினியூஸா நோட் பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியா நடக்க நடக்க ஒரு நாள் நைட்டு இந்த சுஜாதா பொண்ணு பயங்கரமா கத்தி அலற ஆரம்பிக்கிறா. என்னாச்சுன்னு தெரியாம இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே இந்த சுஜாதா பொண்ணை போய் பார்க்க சொல்ல இந்த பொண்ணும் அவங்க வீட்டோட கிச்சன்ல நின்னு இங்க யாரோ இருக்காங்க, அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இங்க பார்த்தேன் அப்படின்னு ஏதோ ஒரு உருவத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறா. ஒரு மாதிரி வயசான தோற்றத்துல ஒரு பாட்டியோட உருவம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல உக்காந்து இருந்ததுமா, அதை நான் தெளிவா பார்த்தேன், அதை நான் தண்ணி குடிக்கலான்னு வர சொல்ல அதுவும் என்னை திரும்பி பார்த்தது அப்படின்னு இந்த சுஜாதா பொண்ணும் இந்த வயசான பாட்டியோட ஆத்மாவை பார்த்துட்டு முதல் முறையா அவங்க அம்மா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறா. இது எல்லாத்தையும் கேட்டதும் ஏதாவது கெட்ட கனவு கண்டிருப்பா போல, அதனாலதான் தூக்கத்துல வேற எதையோ பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் வளர்றா அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே நினைக்கிறாங்க. ஆனா இவங்க அம்மாவோட மனசுக்குள்ள மட்டும் ஏதோ ஒரு விஷயம் இந்த கிச்சன் ரூம்ல தப்பா இருக்கு அப்படின்றது தெரியுது. அடுத்த நாள் காலையில முதல் வேலையா இவங்க அம்மா அந்த கிச்சன் ரூமை நல்லா கிளீன் பண்ணிட்டு அந்த இடத்தோட ஒரு மூலையில ஒரு சாமி போட்டோவையும் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா சகஜமா அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கவும் அன்னைக்கு நைட்டு மறுபடியும் அந்த கிச்சன் ரூம்ல இருந்து இவங்க அம்மாக்கு ஒரு மாதிரியான வித்தியாசமான சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. யாரோ ஒருத்தங்க முணங்குற மாதிரியும் ஒரு மாதிரி புலம்புற மாதிரியும் இவங்க சவுண்டு கேட்கவோ இவங்க கிச்சன்ல போய் பார்க்க சொல்ல அந்த இடத்துல யாரையுமே காணோம். அதே சமயம் இவங்க வச்சிருந்த அந்த சாமி போட்டோவோட கண்ணாடி கிளாஸும் துண்டு துண்டா உடஞ்சு போயிருக்கு. இது எல்லாத்தையும் பார்த்ததும் அவங்க அம்மாவோட மனசுக்குள்ள ஒரு மாதிரி இனம் புரியாத பயமும் குழப்பமும் உருவாக ஆரம்பிக்குது. நம்ம யாருமே இல்லாத வீட்டுக்குள்ள இந்த கிச்சன் ரூம்ல மட்டும் நிறைய சவுண்ட் எல்லாம் கேக்குது, யாருமே இல்லாத நேரத்துலயும் பாத்திரத்தை யாரோ உருட்டுற மாதிரியான சவுண்டும் கேக்குது அப்படின்ற குழப்பம்லாம் அவங்க அம்மாக்குள்ள மாறி மாறி ஓடவோ, இது நாளைக்கு காலையில இதை முதல் வேலையா நம்மளோட கணவர்கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி அன்னைக்கு நைட்டு இவங்க போய் படுக்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் அந்த இடத்துல இவங்களுக்கு சரி வர தூக்கமே வரல. அப்ப சடனா இவங்க கண்ணை மூடி திறக்க சொல்ல இவங்களுக்கு முன்னாடி ஒரு மாதிரி வயசான தோற்றத்துல முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு ஒரு கிழவியோட பேய் இவங்க மேல உக்காந்துருக்கிற மாதிரி இவங்க அம்மாவோட கண்ணுக்கு தெளிவா தெரியுது. அந்த உருவமும் டக்குன்னு அவங்க அம்மாவோட கழுத்தை புடிச்சிட்டு, இது என்னோட வீடு, இந்த வீட்டுல நீங்க யாருமே இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான் வாழ்வேன், அந்த இடம் என்னோட இடம், நீ யாருமே வரக்கூடாது அப்படி இப்படின்னு பயங்கரமா அலறிக்கிட்டே பேசுற மாதிரி இவங்க அம்மாக்கு மட்டும் தெரியுது. இவங்க அம்மாவும் ஒரு மாதிரி அலறி அடிச்சுட்டு எந்திக்கவும் இவங்களோட கணவரும் பக்கத்துலயே இருந்து என்னாச்சுன்னு கேக்குறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பொண்ணு எந்த மாதிரியான உருவத்தை பார்த்தேன் அப்படின்னு சொன்னாலோ அந்த மாதிரியான உருவத்தை இப்போ என் மேல உக்காந்துருக்கிற மாதிரி நான் பார்த்தேன் அப்படின்னு இவங்களும் அவங்களுக்கு நடந்தது எல்லாத்தையுமே அவங்க கணவர்கிட்டயும் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல என்னென்னலாம் நடக்குது அப்படின்ற விஷயத்தையும் ஒண்ணு விடாம அன்னைக்கு நைட்டே அவர்கிட்ட சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கேட்டதும் இவரும் சரி இப்போ எதுக்கும் பயப்படாதம்மா, இது நம்ம புது இடமா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரிலாம் இருக்கு, போக போக எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு இவரும் அவங்கள சமாதானப்படுத்துறாரு. அடுத்த நாள் காலையில இவங்க அம்மாவோட மனசுக்குள்ள நேத்து நைட்டு நடந்த விஷயங்கள் மட்டும்தான் மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்கு. நான் நேத்து நைட்டு பார்த்த எந்த ஒரு விஷயமும் கற்பனை கிடையாது, அது எல்லாமே உண்மை. அந்த உருவம் என்கிட்ட பேசினது எல்லாமே எனக்கு நல்லா தெரியும், அது என்னோட கனவும் கிடையாது அப்படின்றது மட்டும் இவங்க அம்மாக்கு நல்லா புரியுது. அதுக்கப்புறமா இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல யார் இருந்தா அப்படின்ற விஷயத்தையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இவங்க கேட்டு பார்த்துட்டு இருக்க சொல்லதான் ஒரு ஒருத்தரும் இந்த வீட்டை பத்தி பல விதமா அமானுஷ்யமா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் ஒரு வயசான கிழவிய பத்தி. நீங்க எல்லாரும் இந்த வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி கால் நடக்க முடியாம ஒரே ஒரு வயசான பாட்டி மட்டும்தான் ரொம்ப நாளா தனியா இந்த வீட்டுல இருந்தாங்க. அவங்க கூட யாருமே இந்த வீட்டுல துணைக்குன்னு இருந்தது கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்கு கூட யாருமே வரவும் மாட்டாங்க, போகவும் மாட்டாங்க. அந்த வயசான கிழவி மட்டும்தான் அப்படியுமா இப்படியுமா கால் நடக்க முடியாம ஒரு மாதிரி நவுந்து நவுந்து போயிட்டு இருப்பாங்க. நீங்க இந்த வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த பாட்டி இறந்து போனாங்க. அவங்க இறந்து போய் 2-3 நாள் கழிச்சு தான் அவங்களோட டெட் பாடியையும் இந்த வீட்டுக்குள்ள இருந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நாளா இந்த வீட்டுக்கு யாருமே வராம பூட்டியதா இருந்தது. ஆனாலும் ஒரு சில நைட்டு நேரத்துல இந்த வீட்டுக்குள்ள தானாவே லைட் எல்லாம் எரிஞ்சு ஆஃப் ஆகுற மாதிரி நானே பார்த்திருக்கேன் அப்படின்னு ஒரு 2-3 பேர் இவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. இதனாலதான் இந்த வீட்டுக்கு யாருமே ரொம்ப நாளா வராம இருந்தாங்க அப்படின்னு நடந்தது எல்லாத்தையுமே இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க இவங்க கிட்ட சொல்லவோ இது எல்லாத்தையும் கேட்டதும் இவங்களுக்கு பக்குன்னு தூக்கி வாரி போடுது. அப்போ நேத்து நைட்டு நம்மளோட பொண்ணு பார்த்தது, நம்மளோட கண்ணுக்கு தெரிஞ்சது, இது எல்லாமே உண்மைதான். அந்த வயசான லேடியோட ஆத்மா நம்ம வீட்டை விட்டு போகாம அங்கேயே தங்கியிருக்கு அப்படின்ற விஷயமும் இவங்க அம்மாக்கு ரொம்ப தெளிவா புரியுது. இதுக்கு மேல நம்ம அந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி இவங்க அம்மாவும் அன்னைக்கு நைட்டே அவங்களோட கணவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வரத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுல ஒரு வயசான பாட்டி இருந்ததாவும் அந்த பாட்டி இங்கேயே செத்து போனதாவும் அவங்களோட டெட் பாடிய 2 நாள் கழிச்சு தான் ரிமூவ் பண்ணதான்னு எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம இவங்களும் அவங்களோட கணவர்கிட்ட சொல்றாங்க. உடனே இவரும் அவங்கள பெருசா நம்பாம இருந்தாலும் அவங்கள சமாதானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம முடிஞ்ச அளவு இந்த வீட்டை சீக்கிரமா காலி பண்ணிட்டு போயிடலாம், நீ எதுக்கும் பயப்படாதம்மா அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அவங்க அம்மாவை சமாதானப்படுத்துறாரு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியல இன்னைக்கு நைட்டு இது எல்லாத்தையும் மிஞ்சிற மாதிரியான ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு. ஒரு 12 மணி போல இவங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்க சொல்ல பக்கத்து ரூம்ல இருக்கிற சுஜாதாவும் அவங்களோட ரெண்டு தம்பியும் பயங்கரமா கத்தி அலற ஆரம்பிக்கிறாங்க. இந்த சவுண்டை கேட்டதும் இவங்க ரெண்டு பேருமே வெளியே வந்து பார்க்கும்போது உடனே இந்த சுஜாதாவும் மறுபடியும் நான் இந்த பாட்டியோட உருவத்தை நம்மளோட நடு வீட்லயே பார்த்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன், நான் சொல்றது எல்லாமே உண்மை உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சடனா அவங்க வீட்டோட சமையல் கட்டுல இருந்து எல்லா பாத்திரமும் கீழே விழ ஆரம்பிக்குது. உடனே இவங்க அப்பாவும் அங்க என்ன நடக்குது அப்படின்ற புரியாம ஒரு விதமான குழப்பத்தோடையே இந்த சமையல் கட்டுக்குள்ள போக சொல்லதான் அந்த கிழவியோட உருவம் ஒரு மாதிரி நொண்டிக்கிட்டும் ஒரு மாதிரி தேய்ச்சிக்கிட்டும் அங்கேயும் இங்கேயும் போற மாதிரி இவங்க எல்லாரோட கண்ணுக்குமே தெளிவா தெரிஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கோர காட்சியை பார்த்ததும் அன்னைக்கு நைட்டு, அதாவது அந்த நேரத்திலேயே இவங்க எல்லாருமே அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து அந்த வீட்டோட வாசல்லே நின்றுருக்காங்க. அடுத்த நாள் காலையில அந்த வீட்டுல இருந்த முக்கியமான பொருட்களை மட்டும் எடுத்துட்டு சுஜாதாவும் அவங்களோட குடும்பமும் இந்த வீட்டை விட்டு மொத்தமா காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு சுஜாதா அப்படின்ற பொண்ணுக்கு கிட்டத்தட்ட 25 வயசாகுது. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு நடந்த இந்த பயங்கர சம்பவம் அவங்களோட ஆழ் மனசுல ரொம்ப பெரிய பாதிப்பை உருவாக்குனதா அவங்க நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயத்தை பத்தி நிறைய பேர்கிட்ட சொல்றதாவும் அவங்க யாருமே பெருசா இதை நம்பல அப்படின்றதையும் நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு நிகழ்வு நம்மளோட வாழ்க்கையில நடக்காத வரைக்கும் அது நம்மளோட கண்ணோட்டத்துல ஒரு பொய்யான பதிவா மட்டும்தான் இருக்கும். உங்கள யாராவது சென்னையை சேர்ந்த அண்ணா நகர் பகுதியில இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீட்டை பத்தி தெரியுமா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான உண்மை சம்பவம் நடந்திருந்தா அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வாய்ஸ் நோட்டா ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய செயல்பாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.